பாஜக அறிவுறுத்தல் படி மக்களவைத் தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வப்பெருந்தகை தெரிவித்துள்ளார். சென்னையில் அவர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் எங்களுடைய தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேஜி அவர்களும் தமிழ்நாட்டில் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்ய இருக்கிறார்கள். எல்லா பகுதியிலும் சுற்றுப்பயணம் செய்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இன்று மும்பையில சந்தித்து அதற்கான வேலை திட்டங்களை மேற்கொள்ள இருக்கிறோம். 39 தொகுதி தமிழ்நாட்டில், பாண்டிச்சேரி ஒன்று, 40 தொகுதியிலும் கடந்த தேர்தலை விட பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். இதற்கான வேலை திட்டங்களை இன்று மும்பையில உட்கார்ந்து பேச இருக்கிறோம்.
தேர்தல் பத்திரம் மூலியமா அனைத்து கட்சிகளும் வந்து நிதி பெற்றிருக்காங்க. ஆனா எல்லாருமே பாஜக மட்டும் குறை சொல்றது எந்த விதத்துல நியாயம்னு கேக்குறாங்க சார்.
நாங்க தான் முதல் முதல் வெளியிடுங்கன்னு வெளியிட மறுக்கும் போது வக்கீல்லாம் வாய்தா வாங்குவாங்க, நிதி அமைச்சகம் வாய்தா வாங்குத, தேர்தல் ஆணையம் வாய்தா வாங்குத, நீங்க வெளியிடுங்க தைரியமா. ஏறக்குறைய 500க்கு மேற்பட்ட பாரத ஸ்டேட் வங்கி முன்னாடி ஆர்ப்பாட்டம் பண்ணது நாங்க தானே வெளியிட சொல்றோம். எங்க கிட்ட வந்து கனம் இல்லை, அதனால பயம் இல்லை. யாரு பயந்தாங்க, யாரு அச்சப்பட்டாங்க? இப்ப ஒன்னொன்னா வந்துட்டு இருக்கு. IT raid, enforcement director raid, CBI ரைடுக்கு பிறகு நிதி பெறுறாங்க. இதுல எவ்வளவு உள்நோக்கம் இருக்கு. அதுக்கு பிறகு வெளிநாட்டு நிறுவனம் கராச்சியிலிருந்து வந்திருக்கின்றாங்க, புல்வாமா தாக்குதலுக்கு அப்புறம் வந்திருக்கின்றாங்க, வெளிநாட்டு நிறுவனங்கள்ல வாங்கியிருக்காங்க. இதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்ட தேர்தலில் நரேந்திர மோடி அவர்கள் தேர்தல் பரப்புரையில இது மாதிரி ஒரு குற்றச்சாட்டு தமிழ்நாட்டு மக்கள் வச்சிருக்காங்க, பதில் சொல்லுங்கன்றாங்க. தேர்தல் ஆணையம் நேற்றுக்கு அறிவிச்சிருக்கு. முதல் கட்டமா அறிவிச்சிருக்கிறாங்க. எப்படி இதை நரேந்திர மோடிக்கு தெரியும் முதல் கட்டமா அறிவிக்க போறாங்கன்னு? 5 நாள் 5 முறை சுற்றுப்பயணம், 5 முறை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு குறுகிய காலத்துல. அப்ப 7வது கட்டம், 6வது கட்டம், 5வது கட்டம் தேர்தல் நடக்கிற மாநிலத்துக்குலாம் ஏன் போல? அப்ப இந்த தேர்தலை சுதந்திரமாக சுயமாக தேர்தல் ஆணையம் குறிப்பிடுகிறதா, அறிவிக்கிறதா, இல்லது பாஜக ஆட்சியாளர் சொல்லி அறிவிக்க சந்தேகம் மக்கள்கிட்ட இருக்கு. மக்களுடைய சந்தேகத்தை அவங்க தான் தீர்த்து.